ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் புத்தாண்டு பிறந்தது சுவாதி நட்சத்திரத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு அமோகமாக இருக்கிறது. காரணம், எட்டு ஆண்டுகளாக ஒரு நன்மை எதிர்நோக்கி காத்திருந்து காத்திருந்து பல வகையான வழிகளை சந்தித்தவர்கள் ஏழரை நாட்டு சனியில் ஏராளமான துன்பங்களை அவமானங்களை சகித்து கொண்டு, இனியாவது நமக்கு நன்மை நடக்காதா, இனியாவது நம்ம தொழிலில் ஒரு மாற்றம் வராதா, இனியாவது கடன் தொல்லையிலேருந்து நம்ம வெளியே வர மாட்டோமா, இனி ஏழரை சனி நம்மளை விட்டாலும் நம்ம வாழ்க்கை இப்படி பல வகையான துயர துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டதே என்று வேதனைப்பட்டு கொண்டிருந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான விடிவு காலமாக, வசந்த காலமாக இந்த புத்தாண்டு அமைய போகிறது. காரணம், சனி பகவான் வந்து ஏழரை சனி விலகவிட்டது. இனி அல்லல் பட்டு வந்த அனைத்து துன்பங்கள், அனைத்து அல்லல்கள் உங்களை விட்டு விலகப் போகிறது. இனி ராஜயோக காலமாக தான் நம்ம சொல்லலாம். ஏன் ராஜயோக காலமாக நம்ம சொல்லலாம்னா, அது விபரீத ராஜயோக காலமாக சொல்லலாம் மகர ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா கடன் தொல்லையால் பயங்கரமான அவமானங்கள், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அசங்கிய அவமானம் அனைத்து நீங்கள் வார்த்தையில் சொல்லிடாத பல ஏராளமான துன்ப துயரங்களை நீங்கள் சந்தித்திருக்கிறீர்கள் என்றதிலும் மிகையாகாது. அதனால தான் மகர ராசி அன்பர்களுக்கு மூணாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். அந்த மூணு கூடிய குரு பகவான் வந்து ஆறாம் வீட்டுக்கு போகிறார். ஆக தமிழ் புத்தாண்டு மூணு கூடியவன் ஆறுலோ மறைகிறதுனால விபரீத ராஜயோகம் வரப்போகிறது மகர ராசி என்பளுக்கு. இது மிக மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும். ரெண்டாவது ஸ்தானத்தில் இருக்கின்ற குடும்பஸ்தானத்தில் இருக்கின்ற ராகுவை அந்த குரு பார்க்கிறார். ஸோ குடும்பத்தில் தனப்பிராப்தி, எதிர்பாராத அதிர்ஷ்டம், வாக்கு வன்மை பெறும், எங்கே சென்றாலும் நமக்கு ஒரு செல்வாக்கு உண்டாகும். நம்மளுடைய அதிர்ஷ்ட கதவுகள் கண்டிப்பாக நமக்கு யோகத்தை தரும். அதிர்ஷ்ட கதவுகளை தட்டும் நேரமாக நம்ம சொல்லலாம். ஏன்னா மூணு கூடிய ஆறு, ஆறில் போய் குரு மறையிறதுனால ஆறில் குரு ஊருக்கு பகை. ஏற்கனவே நமக்கு ஏழரை நாட்டு ஏழரை நாட்டு சனியிலே எல்லா ஊருக்கு பகை தான் ஆயிடுச்சு. எல்லா வகையான சொந்த பந்தங்கள்லேருந்து கெட்ட பேர் வாங்கிட்டோம். நல்லா பழகினவங்க சனி பகவான் எல்லாத்தையும் அடையாளம் காட்டிட்டாரு, யார் என்ன எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இனிமே ஒவ்வொன்றும் அனுபவப்பட்டு சொந்த பந்தங்கள்லேருந்து, அண்ணன் தம்பிலேருந்து, அக்கா தங்கச்சிலேருந்து எல்லா வகையான உறவுகளில் வந்து உண்மையான ரூபத்தை வெளிக்காட்டு வெளி கொண்டு வந்தது நமக்கு ஏழரை சனி தான். இந்த ஏழரை சனி இப்போ முடிஞ்சு போச்சு.
இப்போ இந்த ஏழரை ஆண்டு காலமாக நீங்கள் என்னென்ன இழந்துட்டீங்களோ அனைத்தும் வந்து அசுர வேகத்தில் அசுர வளர்ச்சி. நான் இங்கே சொல்கிறது வந்து இந்த ஏழரை ஆண்டு காலம் நீங்கள் படிப்படியாக சந்தி அனுபவித்து வந்தீங்க இல்லையா, இதெல்லாம் இந்த ரெண்டரை ஆண்டு காலமே கொடுத்துரும் சனி பகவான். ஏன்னா சனி பகவான் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். சனி பகவான் வந்து உபஜயஸ்தானங்களாகிய மூணு ஆறு பத்து பதினொன்று, பர்டிகுலர்லி மூணு ஆறு பதினொன்று சனி பகவான் உட்காந்துட்டாரு, ராகு உட்காந்துட்டாரு, கேது உட்காந்துட்டாரு கோச்சார ரீதியான்னா உங்களுக்கு அந்த ரெண்டரை ஆண்டு ஒரு கோல்டன் டைம்னு உறுதியாக சொல்லலாம். ரெண்டாம் வீட்டில் ராகு இருக்குது இல்லைங்களே, எட்டில் கேது இருக்கிறது இல்லையா, நாகதோஷத்துக்குள்ள மகர ராசி அன்பர்கள் இது ஒரு தொல்லையான்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா ரெண்டில் இருக்கின்ற ராகு வந்து குரு பார்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை, அதாவது உங்களுடைய உங்களுடைய தொழில்ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அதுதான் முக்கியம். ஏன்னா எந்த தொழிலுக்காக நம்ம ஏராளமான கஷ்டங்களை பட்டாமோ, எந்த ஒரு ஒரு சே ஒரு தொழிலில் வந்து அவமானப்பட்டோமோ அதே தொழில் அதே இடத்துல வந்து சிறப்பாக வந்துடும். உத்தியோக மாற்றத்துக்காக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, நல்ல உத்தியோக மாற்றம் ஏற்படும். தொழிலில் கீழே விழுந்து போச்சு, அவன் தொழிலையும் தேர மாட்டான், நம்ம எதிர்களை பார்த்து நம்மளை சிரிச்சிருப்பாங்க, இவன் முடிஞ்சிருச்சு, அவன் கதை கீழே விழுந்துட்டான், இது தேர மாட்டான் அப்படின்னு நினச்சிருக்கவங்க எல்லாம். ஏன்னா மனுஷனுக்கு நல்லது வராது இல்லையா, எப்போவுமே அவன் சிந்தனை வந்து முற்போக்கு சிந்தனையாக இருக்காது, பிற்போக்கு சிந்தனையாக தான் இருக்கும். அதாவது முற்போக்குன்னா தனக்கு சொந்தமான விஷயங்கள் அவன் முற்போக்காக தான் இருப்பான். மற்றவர்கள் விஷயத்துக்கு வரும்போது பிற்போக்கு எண்ணங்களை தான் உடையும். அதாவது ஒருத்தர் நம்ம வந்து ஒரு நல்ல தொழில் ஆரம்பிச்சிருக்கிறாரு, நல்லா இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? நூறில் ஒரு அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. அஞ்சு பேர் கூட இருக்க மாட்டாங்க, ரெண்டு மூணு பேர் தான் இருப்பாங்க. மீதி தொண்ணூற்றி ஏழு பேர் ஏதோ ஒரு குறை கூறிக்கொண்டு சந்தோஷப்படுறதுலேயே அவங்க ஆனந்தத்தை அனுபவிப்பார்கள். அதுதான் உலக ரீதி. அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது மகர ராசி போல் விழுந்துட்டாங்க, கடனாளி ஆகிட்டான், அண்ணன் தம்பி சொத்துக்களை போயிடுச்சு, இனி எல்லாம் இருக்கிற சொத்துக்களை விற்றுட்டா காலி ஆகிட்டான், அப்படி இப்படி எல்லாம் பேசுகிறந்தவங்களுக்கு எல்லா வாய்க்கு போட்டு போட்டுருவார் மகர ராசி அன்பர்கள். எதுக்குன்னா மூணுல சனி ஒருவனே யோகம், அந்த மூணு கூடிய குரு ஆறில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு? உங்களுடைய விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார், உங்களுடைய தொழில்ஸ்தானத்தையும் பார்க்கிறார், உங்களுடைய வாக்ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதாவது தனஸ்தானம் தொழில்ஸ்தானம் பார்த்தா போதும். தனஸ்த வா தொழில்ஸ்தானத்தை பார்க்கும்போது விழுந்த தொழில் எழுந்து எழுந்துவிடும், எழுச்சி, தொழில பயங்கரமான வளர்ச்சி, அசுர வளர்ச்சி பார்க்கக்கூடிய அதிருஷ்டமான அமைப்பு. அதுக்கு அசுர வளர்ச்சி வர வேண்டும் என்றால் அதுக்கு உண்டாகின வாய்ப்புகளை தேடி வரும். யோகம் என்பது தேடி வரும். அதனால தான் தொழிலில் பயங்கரமான புது புது தொழில் அனுபவிக்கக்கூடிய அளவுக்கு, புது புது தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அளவுக்கு, புது புது தொழிலில் நீங்கள் நல்ல முன்னேற்றம் அடையிறதுக்கு உண்டாகின எல்லா வகையான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்.
அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் உயர்வு, எதிர்பாராத டிரான்ஸ்ஃபரு, அந்த டிரான்ஸ்ஃபர் மூலமாக எதிர்பாராத ஒரு பதவி யோகம், அந்த பதவி யோகத்தின் மூலமாக நீங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல மரியாதை, அந்தஸ்து, உயர்வான நிலைகள் நீங்கள் எட்டி பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்ம இப்போ ஏழரை முடிஞ்சு விட்டதும் உங்களுக்கு இரவு காலம் முடிஞ்சு விட்டது. இனி பகல காலம்தான். பகல காலம் என்றால் ஒரு வெளிச்சத்தை நோக்கி உங்களுடைய பயணம் செல்கிறது என்று தான் அதனுடைய பொருளாகிறது. ஆக விசேஷமான நன்மை, எந்த ஒரு தட்டுப்பாடு தடுமாற்றம் இல்லாமல் சகல விதத்தில் நன்மைகள் எளிதாக ஏற்படும். விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால விரயங்களை கட்டுக்குள்ள வரும். ஏற்கனவே விரயங்கள் சம்பந்தம் இல்லாத விரயங்கள், சம்பந்தம் இல்லாத செலவு, சம்பந்தம் இல்லாத தொழிலில் திடீர் நல்ல வருமானம் கொண்டு வந்துட்டு இருந்த வண்டிக்கு ஒரு விபத்து ஏற்படும், இல்லை வண்டிக்கு ஒரு பழு பழுது செலவு வச்சிடும். நல்லா சம்பாதிச்சிட்டு இருந்த தொழில் திடீர்னு முடங்கி போயிடும். நல்லா காசு கொடுத்துட்டு இருந்தவங்க திடீர்னு எதிரி ஆயிடுவாங்க. இந்த பிரச்சனைகளை முற்றிலும் விலகிடுச்சுங்க. இனிமேல் தொட்டது போற துலங்கும். மண்ணை தொட்டாலும் the mud turn into gold. உண்மையாக அந்த கோல்டில் வந்து இப்போ நமக்கு இந்த ரேட்டில் வந்து நீங்கள் ஆரம்பத்திலேயே நல்ல கோல்டு சேர்த்துருக்கீங்க. இப்போ இது நல்ல ஒரு ரேட்டு உங்களுக்கு தரக்கூடியதாக ஒரு மிகப்பெரிய முதலீடு வந்து உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. விரயம் கட்டுப்பட்டுச்சு, நோய் நொடிகளை தாக்கம் குறைஞ்சிச்சு, வம்பு வழக்குகளை கட்டாயிடுச்சு. இனிமேல் என்ன பிரச்சனை இருக்குது? ஒரு பிரச்சனை இல்லை. தனஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். ஸோ பல வழிகளும் தனம், அபரிமிதமான தனம் வரவுகளுக்கு உண்டாகின வாய்ப்பினை உருவாக்குகிறது. விசேஷமான நன்மை. எட்டுல கேது இருக்கிறது. இதனால என்ன நடக்கும்? மறைந்த கேது நமக்கு மறைந்த தொல்லைகள் கொடுப்பான். அதாவது கேது பகவான் அஷ்டமத்தில் வர்றதுனால வண்டி வாகனங்களை செல்லும் போது மிக ஜாகிரதையாக செயல்பட வேண்டும். ஆத்மகாரகனாகி சூரியன் வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு அதாவது நிறைய ஆன்மீக சுற்றுலா போகக்கூடிய அளவுக்கு நீ பார்க்கக்கூடாத இடங்களை பார்க்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். அஷ்டமத்தில் கேது இருக்கிறதுனால குடும்பத்தில் மனைவி கணவனுக்கு எதிர்பாராத சில மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தலை சம்பந்தமாக, நரம்பு சம்பந்தமாக, ரத்த அழுத்தம் சம்பந்தமாக, குறை ரத்த அழுத்தம் சம்பந்தமாக பல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நீங்கள் வந்து திருப்பாம்பள்ளம், திருநாகேஸ்வரம், காளஹஸ்தி அல்லது எல்லாத்தையும் விட பிள்ளையார்பட்டி போய் நீங்கள் கணபதி பெருமா பிள்ளையார்னு பார்த்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் பாதி விலகிடும். அந்த அளவுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அது ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பு. அடுத்து சனி பகவான் மூணுல வர்றது என்பதை, ஆறுல குரு என்பதை தன்னோட சிறப்பு பார்வைகளும் மகர ராசி உதவுறது என்பதை. ஏன்னா குரு பலம் தான் உங்களுக்கு தேவை. காரணம், குரு உங்கள் ராசியில நீச்சம் அடைகிறாரு. அதனோட பொருள் என்ன? எப்பவுமே பணத்துக்கு ஒரு தட்டுப்பாட்டு வந்து கொண்டு இருக்குதுன்றத பொருள். ஜென்ம ஜாதகத்துல குரு பலமா இருந்த பட்சத்தில் நமக்கு யோகம் தான். இல்லைன்னாலும் என்ன, லக்னத்திலேயோ ராசியில பிறந்தவர்கள் குரு அந்த இடத்துல நீச்சம் அடைகிறார். குரு என்ன பணம், ஏதோ ஒரு தட்டுப்பாடு, திடீர்னு ஏதோ ஒரு நகை அடமானம் வைக்க வேண்டிய சூழ்நிலை, அடமானம் வச்ச நகை வந்து திருப்பி திருப்ப முடியாது, கடன் அதிகமாகி வட்டி அதிகமாகி கட்ட முடியாமல் போயிடும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சுட்டு இருப்பீங்க. அது எல்லாத்திலேருந்து விடுதலை.
ஆக இந்த தமிழ் புத்தாண்டு கிட்டத்தட்ட அடுத்த சித்திரை வரை இருக்கின்ற காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. எது பார்த்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு பகவான் வந்து நமக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால ராகுனுடைய நட்சத்திரம், ராகு ரெண்டாம் வீட்டில் குரு பார்வையில் இருக்கிறது. ஆக அது போலவே சனி பகவான் வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால தான் புதன் உங்களுக்கு பாக்கியாதிபதியாக இருக்கிறதா பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக தமிழ் புத்தாண்டு பொன்னான புத்தாண்டாக அமையப் போகிறது. ஆக இந்த புத்தாண்டில் பல நன்மைகள், பல அதிசயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு மகர ராசி கிடைக்கிறது. நீண்ட வருஷங்களை எடுத்த காரியங்கள் நடக்கலை என்ற கவலை நீங்கி விடுகிறது. குடும்பத்தில் தங்கு தடை என்று சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது. எதிர்பாராத தனவரவு வருது. எதிர்பார்த்த கடனை கடிக்கிறது. முதல்ல நம்ம எடுக்க முயற்சிகளை வந்து தோல்வி தழுவியது. இப்போ வெற்றி மேலே வெற்றி குவிக்கக்கூடிய வண்ணத்தில் புது வீடு வண்டி வாங்கக்கூடிய பாக்கியம், ஆபரணம், நகை எல்லாம் சேர்க்கக்கூடிய யோகம். அப்புறம் பிள்ளைகள் எதிர்பாராத அதிருஷ்டம், அப்புறம் க நோய் நொடிகள்லேருந்து விடுதலை, அப்புறம் கோர்ட்டு வழக்குகள் ஏதாவது இருந்திருந்தால் அதுலேருந்து வெற்றி, திருமண தடைகள் நீங்கி நல்லபடியாக கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டாகிற ஏழரை விட்டியாச்சுன்னு எல்லா பாசிட்டிவ் அவுட்கம்ஸ்க்கு வந்து வழி கிடைக்கிறது. பாக்கியம் பல மடங்கு பெறுகிறது. தொழிலில் நல்ல உயர்வு கிடைக்கிறது. ஆக மொத்தம் மகர ராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான சூழ்நிலை உருவாக்குகிறது தமிழ் புத்தாண்டு. ஆக விஸ்வாச புத்தாண்டினுடைய அற்புதமான பலன்களை மகர ராசி நண்பர்கள் நன்றாக பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக நீங்கள் எதிர்நோக்கி யோகத்தை நோக்கி நீங்கள் நிச்சயமாக செல்வீர்கள். நேயர்களே, நம்மிடத்துல ஜாதகம் பார்க்க விரும்புபவர்கள் நம்மளுடைய மொபைல் நம்பர்ஸ்க்கு ஃபோன் பண்ண ஆன்லைன் கன் கன்சல்டேஷன் நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி நீங்கள் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது, தொடர்ந்து நம்ம வீடியோஸ் இனி வந்துக்கிட்டே இருக்கும். நடுவில் வந்து கொஞ்சம் பிஸி காரணத்தினால் நான் சில வீடியோஸ் போட முடியாமல் ஆயிடுச்சு. இனிமோ வீடியோ ஆடியோ எல்லா வகையிலும் நம்ம வீடியோஸ் வந்து கொண்டு இருக்கோம். ஆக எப்பவும் போல உங்களுடைய பேராதரவு நம்மளுடைய சேனலுக்கு தேவை. நிச்சயமாக சகல நன்மைகளோட ஆஸ்ட்ராலஜி சம்பந்தமாக, ஆன்மீக சம்பந்தமாக எல்லா கருத்துக்களுக்கு ஒரு அற்புதமான வழிகாட்டியாக நாம் என்றென்றும் தெய்வத்தின் அருள் மூலமாக குரு அருளால் திருவருள் பெறுவோம் என்ற அடிப்படையில் சகல நன்மைகள் எளிதாக இறைவன் அருளால் உங்களுக்கு கிடைக்கும் என்று மகர ராசி அன்பர்கள் ஏழரை ஆண்டு காலம் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு விடுவு காலம் பிறக்கப் போகிறது. இனி எதிர்வருகின்ற காலம் என்றது அமோகமாக இருக்கப் போகிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், சந்தோஷம்.